இன்றைய இறைவார்த்தை ரோமையர் 4ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வரையுள்ள இறைவார்த்தைகள். கடவுளின் வாக்குறுதியை பற்றி ஆபிரகாம் ஐயப்படவே இல்லை. நம்பிக்கையில் அவர் மேலும் வலு பெற்றார். கடவுளை பெருமைப்படுத்தினார். தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார். ஆகவே அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாய் கருதினார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் ஆபிரகாமை அழைத்து உன் சந்ததி வானத்து விண்மீன்கள் போல இருக்கும் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அப்போது ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. காலம் ஓடியது. ஆபிரகாமுக்கு 100 வயதாகியது. அவருடைய மனைவி சாராளுக்கு குழந்தை பெறும் வயது கடந்து விட்டது. மனித அறிவின்படி பார்த்தால் அந்த குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் ஆபிரகாம் தனது சரீரத்தின் முதுமையையும் மனைவியின் இயலாமையையும் பார்க்கவில்லை. அவர் வாக்கு கொடுத்த கடவுள் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்ற ஒரே உண்மையை உறுதியாக நம்பினார். சற்றும் சந்தேகப்படாமல் கடவுளை புகழ்ந்து கொண்டே இருந்தார். அவருடைய இந்த அசைக்க முடியாத விசுவாசமே கடவுளுக்கு பிரியமாக இருந்தது. கடவுள் அவரது நம்பிக்கையை ஏற்று ஆபிரகாமை நீதிமானாக அறிவித்தார். ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்த வாக்குறுதி நம் வாழ்க்கைக்கும் பொருந்தும். நம் அன்றாட வேலைகள், நோய்கள், கடன்கள், தீராத கஷ்டம் நம்மை சூழ்ந்து கடவுள் நம்மை மறந்து விட்டாரோ என்று நினைக்க வைக்கலாம். ஆனால் இன்றைய இறைவார்த்தை சொல்கிறது, மனித ஆற்றல் முடியாத இடத்தில்தான் கடவுளின் வல்லமை வேலை செய்ய தொடங்குகிறது. நம் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் வாக்கு கொடுத்த நம் ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவர் என்று உறுதியாக நம்புவோம். நாம் சந்தேகம் கொள்ளாமல் நம்பிக்கையோடு அவரை பெருமைப்படுத்தும் போது அதுவே நமக்கு நீதியை பெற்றுத்தரும். ஜெபம். அன்பும் வல்லமையும் நிறைந்த எங்கள் கடவுளே, இன்று எமது தந்தை ஆபிரகாமின் அசைக்க முடியாத விசுவாசத்திற்காக உம்மை போற்றுகிறோம். எமது வாழ்வில் சந்தேகங்கள் எழும்போது, பலவீனங்கள் எங்களை சூழ்ந்து கொள்ளும் போது, நாங்கள் ஆபிரகாமைப் போல உம்முடைய வல்லமையின் மேல் நம்பிக்கை வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். நீர் கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற வல்லவர் என்பதை நாங்கள் முழுமையாக நம்பி உம்மை மட்டுமே மகிமைப்படுத்த எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் விசுவாசமே எங்களுக்கு நீதியாக கருதப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.